அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் ஒரு குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அப்போ அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறார்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி போட்டு ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். அப்போ இன்றைய நாள் நாங்கள் என்ன சமையல் செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால், நாங்கள் நல்ல புட்டு மவிச்சு, அரிசிமா புட்டு மவிச்சு நல்ல ஒரு ரச்சி பிரட்டலும் தான் பிரட்ட போகிறோம். அப்போ நாங்கள் எப்படி செய்கிறோன்னு சொல்லி வாங்க பார்ப்போம். சரி, நாங்கள் இப்போ எங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து பார்ப்போம். நாங்கள் வந்து புட்டை விற்கிறதுக்கு மா எடுத்து வச்சுருக்கேன், ஒன்றரை சுண்டு மா. அப்படியே தேங்காய் பூவுமே வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்கேன் புட்டுக்கு. புட்டுக்கு அவ்வளோ வந்து தேவை. அப்புறம் உப்பு வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்கேன் உப்பு. மற்ற ரச்சி குழம்பு வைக்கிறதுக்கு ரச்சி 1000 ரூபாய்க்கு வேணும். நாங்கள் அரை கிலோ வந்து தேராக்கு காணாமல் கிடக்குதாம். அப்போ 1000 ரூபாய்க்கு இன்றைக்கு வேண்டி கொண்டு வந்து காய்ச்சி கிடக்கு வடிவாக சாப்பிட சொல்லி அப்படியே வெங்காயம், உள்ளி, செத்தல் மிளகாய் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். நான் பச்சை மிளகாய் வந்து முடிஞ்சது வேண்டையில், பின்ன அதாவது செத்தல் மிளகாய் அப்படியே பாலுமே வந்து எடுத்து வச்சிருக்கு. அதோடு சேர்த்து ரச்சி சிறகு தூளும் தேசிக்காயும் எடுத்து வச்சிருக்கு. இவ்வளவு தான் நாங்கள் சமையலுக்கு எடுத்துக்கொண்ட பொருட்கள். அப்போ நாங்கள் முதல் ரச்சி கறியை வச்சுட்டு அதுக்கு அப்புறம் புட்டா விற்கிறது எப்படின்னு சொல்லி பார்ப்போம். சரி, நாங்கள் இப்போ ரச்சி பிரட்டல் எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். நான் வந்து என்னையுமே கவர் பண்ணி வீடியோ எடுப்போம்னு சொல்லி சொன்னேன், அது கேமரா செட் ஆகலை. அப்போ நான் வந்து சட்டியை மட்டும் காட்டிக்கொண்டு ஒரு வீடியோ ஒன்று தொடருவோம். அப்போ நீங்கள் பாருங்க இப்படி செய்கிறேன்னு சொல்லி. நான் இப்போ இதை பதிச்சு இப்படி சட்டியை காட்டி விட்றேன்னா ரைட், எங்களுக்கு சட்டி தெரியுது. அப்போ ரைட், நாங்கள் வந்து எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போமா. நாங்கள் முதல்ல அடுப்பை போடுவோம். ஏண்டா சட்டி ஈர சட்டியாக இருக்குது, பின்ன அது காய வேணும். அப்போ அடுப்பை முதல் போட்டு எங்களோட சட்டியை காய விடுவோம். சட்டிக்குள்ளே இருக்கிற தண்ணியெல்லாம் காய்ச்சி முடியட்டுக்கும். ரைட், எங்களோட சட்டி வந்து நல்ல வடிவாக காஞ்சிட்டுது. அப்போ நாங்கள் வந்து இதுக்குள்ளே கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விடுவோம். ஏண்டா தேங்காய் எண்ணெய் விட்டு கொஞ்சம் வதக்கி போட்டு செஞ்சால் சுவையாக இருக்குமாம். அப்போ நாங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் விட்டுட்டு எண்ணெய் கொஞ்சம் கொதிக்க நாங்கள் வெங்காயம் பச்சை மிளகாய் தான் வருது. பச்சை மிளகாய் இல்லை செத்தல் மிளகாய் ஒன்று போட்டிருக்கிறோம். அப்போ இதை போட்டு நாங்கள் வதக்குவோம். வதக்கி போட்டு அப்படியே தொடர்ந்து பார்ப்போம் என்ன செய்கிறேன்னு சொல்லி.
சரி, எண்ணெய் வந்து நல்ல வடிவாக ஹீட் ஆகிட்டு அப்போ நாங்கள் இதை போடுவோம். சரி, வெங்காயம் பொன்னிறமாக வரும் வரைக்கும் நல்ல வடிவாக வதக்க வேணும். வதக்கி போட்டு தான் நாங்கள் மற்றது என்ன செய்கிறேன்னு சொல்லி பார்க்க வேணும். அப்போ நான் வெங்காயம் வதக்க மட்டும் உங்களை வீடியோக்குள்ளே வச்சுருந்தா நீங்கள் என்ன பார்க்க மாட்டீர்கள். அப்போ நான் வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும், அதோட சேர்த்து தொடருவோம் அப்புறம் என்ன செய்கிறேன்னு சொல்லி. சரி, பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வெங்காயம் நல்ல பொன்னிறமாக பொரிஞ்சு வந்துட்டுது. அதுக்கு செத்தலுக்கு உள்ளே இருக்கிற விதைகள் எல்லாம் அப்படியே தெரிச்சு பறக்குது, ஆக்களுக்கு மேலேயும் பறக்குது. அப்போ உள்ளி எல்லாம் பொரிஞ்சு நல்ல ஒரு வாசனை ஒன்று வருது. அப்போ நாங்கள் இப்போ எங்கண்ட ரச்சியை வந்து இதுக்குள்ளே போடுவோம். ரச்சி கொஞ்சம் பெரிய பெரிய துண்டா தான் கிடக்கு, அவிப்போம் நல்ல வடிவா. இதை நாங்கள் இப்படி பிரட்ட வேணும். ஒவ்வொரு கடையில் ஒவ்வொரு நிறைக்கு விற்கணும். நாங்கள் என்ன செய்யறோம், அன்றைக்கு நான் போய் அரை கிலோ வேணுன்னா இதுலேயும் வேற அது ஒரு கொஞ்சம் தான் வந்தது. அப்போ இன்றைக்கு வேறொரு கடையில் வேணுனது, அந்த கடையில் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு ஒரு சட்டி இறைச்சி தந்திருக்கணும். அன்றைக்கு இந்த சட்டிக்கு தான் காய்ச்சினவ அடியில் ஒரு சொட்டு தான் வந்தது. அப்போ அப்படியே இந்த ரச்சியில் உள்ள தண்ணியிலேயே வந்து எங்கள்ட ரச்சி நல்ல வடிவாக அவியட்டுக்கும். அவிஞ்சோன்னு நாங்கள் இதுக்கு என்னென்ன போடணும் சேர்க்கணும்னு சொல்லி அப்படியே பார்ப்போம். அவியட்டும், நாங்கள் அப்படியே எங்களோட காணொலி என்ன செய்கிறோன்னு சொல்லி தொடர்ந்து பார்ப்போம். சரி, நாங்கள் வந்து நல்ல வடிவாக மூடி போட்டு அவிய விட்டு கிடக்கு. இனி இது அவிஞ்சு ஒரு கட்டத்தில் வர நாங்கள் திறந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அப்போ அது நல்ல வடிவாக அவிஞ்சு கொண்டு இருக்குது. அவியட்டுக்கும் நாங்கள் அவிஞ்சோன்னு தொடருவோம். வடிவாக பொங்கி அவிஞ்சு நுரியெல்லாம் வழியால் வருது. பார்ப்போம், நாங்கள் ஒரு திறக்கிறதுக்கு தான் வில்லங்கம் இருக்குது. பார்ப்போம், அதுக்கு உங்களுக்கு திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. சுட்டுத்தான் போடும், சுடுவதா? அக்கா வந்து காய்ச்சி தான் சொல்லி நான் சொன்ன இப்படி ஒரு வீடியோ எடுப்பேன் முண்டைக்கு அப்படின்னு சொல்லி போடா விட்டுட்டேன். ரைட், நான் சுடாமண்டைக்கு திறந்து எடுத்தாச்சு. வளமையாக ஒரு சூடு வேண்டி தான் என்ன விஷயத்தை மண்டாலும் செய்கிற நாங்கள். இன்றைக்கு ஒரு சூடுமே இல்லாமல் இல்லை நடந்து கொண்டிருக்குது. அப்போ எங்கள் ரஜ்ஜி வந்து நல்ல வடிவு அவிஞ்சு கொண்டிருக்குது. இன்னும் சுட்டு அவியட்டும். சில அந்த பச்சை தன்மை இருந்தேன்னு சொல்லி சொன்னால் சாப்பிட நல்லா இருக்காது, விருப்பமே வந்து இருக்காது. அப்போ இன்னும் இருக்கா மூடி விடுவோம் அவியறதுக்கு.
சரி, எங்கள்கிட்ட ரச்சி பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பராக வந்து அவிஞ்சி நல்ல ஒரு வாசனை வந்து வந்து கொண்டு இருக்குது. அப்போ நாங்கள் இதுக்குள்ள இன்னும் சுவையை கூட்டுற விதமாக எங்கண்ட மசாலா தூள்களை போடுவோம். முதலாவதாக நாங்கள் வந்து மிளகாய் தூள், எங்கண்ட யாழ்ப்பாணத்து மிளகாய் தூள் வந்து போட போகிறோம். கொஞ்சமாக போடுவோம், ஏன்டா எல்லாரும் சாப்பிடணும் இல்லோ. அப்புறம் கொஞ்சமாக தான் போடுறோம், பார்ப்போம் காணாட்டி பிறகு போடுவோம். அப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா உப்புமே வந்து கொஞ்சம் போடுவோம். ஒரு தரம் தின்னா அப்படின்னா மாதிரி அண்டை உப்பெல்லாம் கூட்டிட்டோன்னு சொல்லி ஒரு அளவாக போடுவோம். இவ்வளோத்தையும் போடுவோம், பிறகு பார்ப்போம் காணாட்டிக்கு இப்போ வந்து போடுவோம். நெஞ்சிட்டு போடுவோமா? ரைட், கொஞ்சம் உப்பும் போடுவோம். அப்படியே பார்த்தீங்கன்னா இனி நாங்கள் தேங்காய் பால் விட போகிறோம். பால் வந்து எல்லா பாலையும் ஒண்டா தான் புழிஞ்சு வச்சிருக்கு. அப்போ எல்லாத்தையுமே வந்து ஒண்டா விடுவோம். ரைட், துளாவாமலே தூளெல்லாம் கரைஞ்சி போகுது. சரி, எங்களை தேங்காய் பாலையுமே வந்து விட்டாச்சு. அப்போ அப்படியே நாங்கள் ஒரு துளாவி விடுவோம். அப்புறம் குறையினைக்கும் இல்லை துளாவே இல்லைன்னு சொல்லி அப்போ வடிவ துளாவி எல்லாருக்கும் தூளை பரப்பி விடுவோம். அப்போ தான் கறி சுவையாக வரும். தூள் காணாத மாதிரி தான் கிடக்கு, அப்புறம் பார்த்து போடுவோம். கொதிக்க சிலது நல்ல வடிவாக பொங்கி வரும், உரைப்பாக வரும் நினைக்கிறேன். பார்ப்போம், காணாட்டி நாங்கள் தூள் இன்னுமே கொஞ்சம் சேர்த்து விடுவோம். சரி, இப்படியே கிடந்து கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். கொதிச்சு வர நாங்கள் பார்ப்போம் என்னன்னு. எப்படி என்னுடைய ரச்சி குழம்பு வந்து கொதிக்கிறது. இது குழம்பா வந்து இருக்குது. இதை நாங்கள் அப்படி பிரட்டி தான் காய்ச்ச போகிறோம். ஏன்னாடா புட்டுக்கு நல்ல பிரட்டலாக சாப்பிடத்தான் சுவையாக இருக்கும். அப்போ இது நல்ல வடிவாக பொங்கி கொதிச்சு நல்ல குழம்பெல்லாம் வத்தி வரட்டுக்கும் நான் அப்படியே ரக்குவோம் இனி. சரி, எங்கண்ட ரச்சி குழம்பு வந்து நல்ல சூப்பராக வத்தி வந்துட்டு அப்போ நாங்கள் வந்து இதுக்கு தேவையான சிறகு தூளை போடுவோம். ரச்சி சிறகு தூளை விரலெல்லாம் அடைக்குது. சரி, நாங்கள் போடுவோம் ரச்சி சிறகு தூளை போடுவோம். தூளாக தண்டை வேண்டி கொண்டு வந்தான், மற்றபடி வேண்டி கொண்டு வந்து இடிக்கிற நாங்கள் வறுத்து போட்டு இது வந்து இன்றைக்கு அப்படி தூளாக இருந்து வேண்டி கொண்டு வந்தான். அப்போ நாங்கள் இது ஒரு பேக்கெட்டை போட்டு பார்ப்போம். வாசம் வெராட்டி மற்ற பேக்கெட்டையும் போடுவோம். தேரையாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சொட்டு குழம்பா தான் வேணும். இது வந்து பிரட்டி பிரட்டி கரைக்கலாம் கிடக்குது. தேரையாக பார்த்தீங்கன்னா என்ன கறி என்றாலும் குழம்பா வேணும். இல்லாட்டியாவா சாப்பிட்றது கொஞ்சம் பஞ்சு பிடிப்பா. அப்படின்னு அதால் வந்து ஒரு சொட்டு குழம்பு அங்கண்ட விருப்பத்துக்கு பிரட்டி எடுத்தால் அப்புறம் ரவா சாப்பிட மாட்டேன். இன்றைக்கு அவாக்காண்டி தான் இந்த குழம்பே வாய்படுது. அப்போ கொஞ்சம் குழம்பா வச்சு வடிவாக சாப்பிடட்டுக்கும் சிறகு வாசமே வந்து வருது. அப்போ நாங்கள் ஒரு பேக்கெட்டு காணும், மற்றதை வச்சுட்டு இதை இனி ரக்குவோம். இன்னும் விட்டால் நல்லா வத்தி போடும். அப்போ இனி நாங்கள் இந்த கறியை ரக்குவோம். ரக்கி போட்டு எப்படி புட்டு அவிக்கிறது என்ன செய்வோம்னு சொல்லி பார்ப்போம். இந்த குழம்பு நாங்கள் இறக்கி போட்டோம். அப்படியே நாங்கள் சுடுதண்ணியை வைப்போம் புட்டுக்கு மா குழைக்கிறதுக்கு. அப்போ சுடுதண்ணி நல்ல வடிவாக கொதிக்கட்டும். பொங்கி கொதிச்சா தான் புட்டு நல்ல சாஃப்டாக வரும். அப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னும் நாங்கள் என்ன செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம்.
தண்ணியுமே வந்து நல்ல வடிவாக கொதிச்சிட்டு நான் தண்ணியை தூக்கி கொண்டு வரேன். என்னடா காணையில் கதை மட்டும் கேட்குன்னு அப்பியல். தண்ணி நல்லா சூப்பராக கொதிச்சிட்டுது. நான் உப்பும் எடுத்து வச்சிருக்கேன். உப்புக்குள்ள தண்ணியை நாங்கள் விடுவோம், சுடு தண்ணியை. சரி, நாங்கள் இனி அரிசி மாவு உளுந்து தண்ணியை விட்டு நல்ல வடிவாக குழைப்போம் புட்டை. இந்த அரிசி மாவு பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா நிறைய குடிக்கும். ஆனால் நல்ல சுகமான அலுவல் பக்கண்டு குழைச்சி அவிச்சிடலாம். எனக்கு முதல் புட்டை வைக்க தெரியாது. பிறகு பிறகு சும்மா ஒரு நாள் ட்ரை பண்ணி பாப்போம்னு சொல்லி போட்டு அவிச்சுனா நல்லா சூப்பராக வந்தது. பின்ன அதுக்கு பிறகு சில பசிக்கிற நேரம் எல்லாம் சில வேளை சோறு காய்ச்ச பஞ்சியாக இருந்தாலெல்லாம் புட்டியை வச்சு சாப்பிடுவோம். ஏன்னா இதுவும் அரிசிமா தானே, வெள்ளமாக தான் அந்த கூடுதலாக சாப்பிடக்கூடாது. பின்ன அரிசிமா நம்மளாக சாப்பிடலாம். முன்னாடி புட்டை வச்சு சாப்பிட்ற சில வேளை மத்தியானங்கள் எல்லாம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மருந்தொண்டுக்கு இன்றைக்கு ஓடி தெரியாத இடமே இல்லை தெரியுமோ. அப்படி ஒரு அலைச்சல்ல ஒரு மருந்துண்டு தேடி வேண்டியாச்சு. நான் கடைசியாக ஜோதிச்சது யாழ்ப்பாணத்துக்கு தான் போகணுமோ தெரியான்னு சொல்லி. அப்போ அப்படி இருந்தும் ஒரு கடையில் சொல்லி வச்சு நான் திங்கக்கிழமை அப்படி இல்லை வாரம் ஒன்று எடுத்து வைக்கணுமெண்டா வைக்கும் கொண்டு. அப்போ அவை பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருக்கணும். பின்ன அதை நான் இப்போ போய் வேண்டி கொண்டு வந்தேன். அப்போ அதிலேருந்து ஒரு பயணம் வந்து இல்லாமல் போயிட்டு, இல்லாட்டி யாழ்ப்பாணம் நான் போயிருக்க வேண்டி வந்திருக்கும். சரியாக வேர்க்குது, வெக்கையாக இருக்குது. இந்த மாவுக்கு இதுதான் ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா தண்ணியை நல்ல வடிவாக குடிக்கும். ஆனால் தண்ணி கணக்க விட்டா வச்சா தான் நல்ல சொஃப்டான புட்டாக வரும்.
சரி, எங்களோட புட்டுக்கு வந்து ஆயத்த நிலையை அடைஞ்சிட்டுது. நாங்கள் இனி இதை அப்படியே கொத்தி போட்டு தேங்காய் பூவெல்லாம் போட்டு பிரட்டி அவிய வைக்க. சரி, நான் இதை வடிவாக கொத்தி போட்டு வரேன். இப்படியே வேர்க்க இருக்கிறண்டா கொத்துப்படாது, கொத்தி போட்டு வரேன். பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் புட்டு வந்து நல்ல நிறையவா வந்துட்டு அப்போ ஒரு பேசனுக்கே வச்சு என்னால் குழச்சி கொள்ளையில் ஆகலாங்க. ஏன்னா நான் ஒரு கொஞ்சம் புட்டுன்னா நல்ல வடிவாக அவிப்பேன். அப்போ பிழைச்சி போடணும்னு சொல்லி போட்டு ரெண்டாக பிரித்து வந்து அவிக்க போகிறோம். அப்போ நான் ரெண்டாக பிரித்து இதுக்கு தேங்காய் பூ போடுவோம். மற்றது மங்கால கொத்தி வச்சு கிடக்கு. இதை தேங்காய் பூவை போட்டு இப்படி செஞ்சோம்னு சொல்லி சொன்னால் எல்லாத்தோடையும் சேர்ந்து மிக்ஸ் ஆகுமே. திருப்பியும் கையையும் வச்சு தான் வந்துட்டு இப்படி செஞ்சு விட்டால் ரைட். தேங்காய் பூ ஃபுல்லாக எல்லா புட்டுலேயும் சேர்ந்து மிக்ஸ் ஆகிட்டு அப்படியே நாங்கள் மற்ற புட்டுக்குமே வந்து தேங்காய் பூவை சேர்த்து விடுவோம். அம்மா திருவி வச்சுட்டு போன தேங்காய் பூ காணும், அது ஒரு சொட்டு தான் கிடக்கு. அப்போ நான் வந்து பக்கம் தேங்காய் பூவையும் திருவி எடுத்தேன் நான். அப்போ ரைட், இப்படியும் மிக்ஸ் பண்ணலாம் தேங்காயை போட்டு. இனி நாங்கள் புட்டை அவிப்போம். அவிச்சு போட்டு அப்படியே பார்ப்போம் என்னென்னு. இதுதான் வந்து எங்களுடைய புட்டை அவிக்கிற நீத்துப்பட்டி. அப்போ நான் இதுக்கு அள்ளி எல்லாம் வச்சு புட்டையை வந்து அவிப்போம். நிறைய புட்டு தான் வந்துச்சு போலோடக்கு. ஒன்றரை சுண்ணு மா எடுத்து போட்டு நான் பார்த்தேன் ஒரு சொட்டு மாதிரி கிடந்து. பின்ன சரி இன்னும் ஒரு அரை சுண்டை போடணும்டா, அது ரெண்டு சுண்டா மாவாக போட்டு ரொம்ப புட்டு வந்துட்டு சரி அவிச்சிட்டு வைப்பேன். நாங்கள் இப்போயும் சாப்பிட்டுட்டு அப்புறம் மிச்சம் இருந்தால் அப்புறம் பார்ப்போம். ஆட்டுக்குட்டிக்கு வைக்கலாம், இல்லை நாங்களும் திருப்பி அவிச்சு போட்டும் சாப்பிடலாம். அப்புறம் நான் புட்டை கொண்டு அவிய வைக்க போகிறேன். வாங்க பார்ப்போம். சரி, பார்த்தீங்கன்னா எங்களுடைய புட்டு பானையை நான் வச்சுட்டேன். இதுதான் வந்து புட்டு பானை. இனி நாங்கள் அடுப்பை போட்டு விடுவோம். அப்படியே பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் நல்ல வடிவாக கொதிக்கட்டும். கொதிச்சோன்னம் நாங்கள் புட்டை வச்சு கொண்டோம் ஒரு 10 நிமிஷத்துக்கு இடையில அவிஞ்சு நல்ல சொஃப்டான புட்டாக வந்துடும். அப்போ நாங்கள் தண்ணி சொட்டு கொதிக்க வச்சுட்டு இதை வைப்போம். சரி, எங்கள்கிட்ட புட்டு பானைக்கு தண்ணி நல்ல வடிவாக கொதிச்சுட்டு அப்போ நான் வந்து இப்போ புட்டை அவிய வைக்க போகிறேன். புட்டை வச்சு போட்டு மூடி விடணும். ரைட், இதான் வந்து எங்கள்கிட்ட புட்டு மூடி. என்னடா புட்டு பானையும் புட்டு முடியும் பழசா இருக்குன்னு பார்க்காதீங்கோ. நான் வந்து புட்டு பானையும் புட்டு முடியும் வேண்டையில. இது வந்து அம்மா வீட்டை பாவிச்சது. அப்போ கழுவி போட்டு எனக்கு தந்தவா, நீ இதை வச்சு பாவி எல்லாத்தையும் முடியற பாவம்னா நிறைய செலவாகும்னு சொல்லி. அப்போ நான் ஒரு குறிப்பிட்ட தேவையான ஒரு அளவிய தெளிஞ்சு வேணுனது. மிச்சம் வந்து அம்மா தான் எல்லாம் தந்தவா. அப்போ அப்படியே எங்கள்ட சமையல் சாப்பாடுகள் எல்லாம் அப்படியே போய் கொண்டு இருக்குது. அப்போ நான் இடைக்கிட இப்படி சமையல் காணொலிகளும் உங்களோட பகிர்ந்து கொள்ளுவேன். அப்போ உங்களை பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. அப்போ தான் நான் போடுற காணொலிகள் எல்லாம் தொடர்ந்து உங்களுக்கு வரும். அப்போ நான் வந்து புட்டு அவிய நாங்கள் பார்ப்போம். புட்டு எப்படி அவிஞ்சு சரியாக வந்துருக்கோ இல்லை புழைச்சி தான் போட்டுதோன்னு சொல்லி அவ சரி புட்டு அவி 8 மாதம் மட்டும் நானே சும்மா அலட்டி கொண்டு நிற்பான். அவன் நான் நிப்பாட்டி வச்சுட்டு மற்ற புட்டையும் இருக்கா கொத்துவோம். கொஞ்சம் பெருசு மாதிரி கிடக்கு, அப்புறம் முழிச்சு கொண்டு நிற்கும். அவன் நான் நிப்பாட்டி போட்டு அதை வந்து கொத்த போகிறேன். சரி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அங்கே அந்த புட்டு வந்து நல்லா சூப்பராக அவிஞ்சு ரெடி ஆகிட்டு அப்போ நாங்கள் வந்து இதை ரக்குவோம். நம்ம அதை திறந்து தட்டி பார்த்தோன்னா தட்டி பார்க்க தெரியும் புட்டு அவிஞ்சிட்டேன்னு சொல்லி சொன்னால். அவியலைன்னு சொல்லி சொன்னால் இந்த புட்டு வந்து இப்படி விழாது, தூள் தூளாக கொட்டுப்படும். அப்போ புட்டு வந்து நல்லா சூப்பராக அவிஞ்சிட்டு அப்போ நாங்கள் சேவ் பண்ணி காட்டுறோம் எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு காட்டல போட்டு காட்டுறோம் வடிவாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. அப்போ நான் வந்து மற்ற புட்டையுமே வந்து அள்ளி வச்சு போட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. சரி ஓகே, சூப்பரான ரச்சி பிரட்டலும் புட்டும் வந்து தயார் பண்ணி முடிச்சிட்டேன். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ரச்சி குழம்புக்கு தான் வந்து தூள் சொட்டு கூடிட்டு போல இருக்குது. ரைட், அது பிரச்சனை. ரச்சி குழம்புண்டாலே கேரசாரமாக தான் இருக்க வேணும். அப்போ நான் வந்து இதுதான் இன்றைய காணொளி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்களுமே வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அப்போ நான் இதோட வந்து அங்கே காணொலியை முடிச்சுக்கொள்கிறேன். மற்ற புட்டு அவிஞ்சு கொண்டு இருக்குது, அதை நான் வந்து ரக்குறேன். ரைட், இந்த காணொளி இதோட முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி, பாய்.